வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ரெண்டே ரெண்டு நாள் நம்ம கூட பழகி நம்ம மனச புரிஞ்சுக்கிட்டவங்களும் இருக்காங்க. இருபது வருஷமா நம்ம கூடவே இருந்து நம்ம கூடவே பழகி நம்ம மனச புரிஞ்சுக்காதவங்களும் இருக்கிறாங்க. சோ புரிதல் அப்படிங்கிறது இங்க எத்தனை வருஷமா யார் நம்ம கூட இருக்கிறாங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. அவங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு ஆழமா இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்க நாம நல்லா வாழ்ந்தோம் அப்படின்னா பத்து பேர் நம்மளை பார்த்து பொறாமையில பேசுவாங்க. நாம நல்லா வாழல அப்படின்னா நம்மள பார்த்து பத்து பேர் ஏளனமா பேசுவாங்க. ஆக மொத்தம் நம்மள பத்தி ஒரு கூட்டம் நம்மள சுத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கு. சோ அடுத்தவன் நம்மள பத்தி என்ன பேசுறான் அப்படிங்கறத விட்டுட்டு அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிச்சோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில நாம அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கலாங்க. இங்க ஒருத்தரை தவறா புரிஞ்சுக்கிறதுல முதல் இடத்துலயும் சரியா புரிஞ்சுக்கிறதுல கடைசி இடத்துலயும் முக்கால்வாசி மனுஷங்க இடம் பிடிச்சிடுறாங்க. சோ இதுல நீங்க எத்தனாவது இடம் அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யார பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்காம இவங்க இப்படித்தான் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. இங்க ஒருத்தர் வந்து உங்ககிட்ட உதவி கேக்குறாங்க அப்படின்னா உங்களால அந்த உதவியை செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த மனுஷனுக்கு உடனே நீங்க எதிரி ஆயிடுவீங்க. சோ இங்க நம்மளோட சூழ்நிலை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்க கூட முடியாத சூழ்நிலையில தான் நம்ம கூடவே இருக்கிற முக்கால்வாசி உறவுகள் இருக்காங்க. சோ இங்க ஆய ஆதாயம் இல்லாம நம்ம கூட நம்ம முன்னாடி நின்னு சிரிக்க கூட இங்க நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. அதே மாதிரி இங்க தனக்கு கிடைக்கிற தண்டனைய யார் ஒருத்தன் அவமானமா நினைக்கிறானோ அவன் தன்னுடைய வாழ்க்கையில தப்பு செய்யறதுக்கு பயப்படுவான். ஆண்கள் தங்களை ரசிக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே தங்களுடைய அலங்காரத்துலதான் தன்னுடைய கவனத்தை செலுத்துவாங்க. தன்னை மதிக்கணும்னு நினைக்கிறவங்க என்னைக்குமே தன்னுடைய நடத்தையில தான் கவனம் செலுத்துவாங்க. சோ இங்க உங்களை மதிக்கணுமா இல்ல உங்களை ரசிக்கணுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. இங்க எல்லார்கிட்டயுமே உண்மையா இருந்தா நாம ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறது நம்மளுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம். இங்க யாரும் நம்மள வந்து நீங்க உண்மையா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்க உண்மை வந்து செருப்பு போட்டுட்டு வர்றதுக்குள்ள போய் இந்த ஊர் உலகத்தையே சுத்திட்டு வந்துரும். சோ இதை மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட சந்தோஷத்தை என்னைக்குமே அடுத்தவங்களை சார்ந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட ஃப்ரெண்ட் இவன் வந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன், என்னோட சொந்தங்கள் இவங்கெல்லாம் வந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அடுத்தவங்களை சார்ந்துதான் உங்களுடைய சந்தோஷம் இருக்கு அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாதான் இருக்கணும், நீங்க அடிமையாதான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சோ என்னைக்குமே உங்களுடைய சந்தோஷத்தை நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்க கூடவே இருக்கிற எல்லாருமே உங்க கூட கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க யாராவது உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. தான் செஞ்ச தப்ப உணராம எல்லாமே உன் மேலதான், நீ தான் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு யார் ஒருத்தன் உங்க கூட இருக்கிற உறவுகள் சொல்றாங்களோ அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வர்றதுதான் நல்லது. ஏன்னா தான் தப்பு செய்யாம என்னைக்கு பார்த்தாலும் நம்ம மேல பழி போடுற ஒருத்தவங்க என்னைக்கா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில உங்களை பழிகாடா மாத்திருவாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வர்றதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நான் யார்கிட்டயுமே அதி அதிகமா பழகிறதே கிடையாதுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அது பயம் கிடையாதுங்க. அவங்க பட்டு அனுபவிச்சு போதுண்டா சாமி அப்படின்னு தனியா வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு அர்த்தம். சோ ஒருத்தவங்க வந்து தனியா இருக்காங்க அப்படின்னா அவங்க பயந்து போய் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க வெறுப்பதை விட ஒதுங்கி போறது நல்லதுங்க. இங்க ஒதுங்கி போறதை விட மறந்து போறது அதை விட நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க உங்க மனசுல உங்களுடைய மனசு முழுசா உடைஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில அடுத்ததா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க உடைய மாட்டீங்க அப்படிங்கறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது சின்ன சிரிப்போட நீங்க எதிர்கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குங்க. இங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு புதுசா கிடைச்ச நண்பனையும் பழசா இருந்த எதிரியையும் என்னைக்குமே சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ஏன்னா இது ரெண்டுமே உங்களுக்கு டேஞ்சர் தான். அவங்க கிட்ட என்னைக்குமே நீங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும். உனக்கு ஒருத்தன் துரோகம் பண்றான் அப்படின்னா அது அவனுடைய தப்பு. ரெண்டாவது தடவையும் அவன் உனக்கு துரோகம் பண்றான் அப்படின்னா அது உன்னுடைய தப்புங்கிறத மட்டும் மறந்துடாத. அதே மாதிரி வாழ்க்கையில ஆயிரம் பேரை வேணாலும் எதிர்த்து நின்னு, ஆனா யாரையுமே எதிர்பார்த்து நிக்காதே. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தன்மானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி உப்பும் தப்பும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒண்ணுங்க, ரெண்டுமே அதிகமா போக கூடாது. உப்பு அதிகமா போயிடுச்சுன்னா நம்மளுடைய நம்ம சாப்பிடக்கூடிய நம்மளுடைய சாப்பாடு வீணா போயிடும். தப்பு அதிகமா போயிடுச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வீணா போயிடும். சோ இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் சரியா இருந்தா அந்த குடும்பத்துல கட்டாயமா அந்த பொண்ணு யார்கிட்டையும் அவமானப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு குடும்பத்துல தன்னுடைய கணவன் வந்து தன்னுடைய மனைவிக்காக பேச வேண்டிய இடத்துல பேசாத இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் வாயாடி அப்படிங்கிற பட்டத்தோட தான் வளம் வந்துட்டு இருக்கணும். இதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.